அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சென்னை தாம்பரம் மத்திய பகுதி பீர்க்கன்காரணை சார்பில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் பெருமதிப்பிற்குரிய அறுபத்தி ஓராவது வார்டு வடக்கு வட்டக்கழக செயலாளர், நிறுவன தலைவர், அகில இந்திய ஸ்ரீ ராகவேந்திரா சேவை மையம் பெருமதிப்பிற்குரிய திரு கேபிள் குணா ஐயா எக்ஸ் எம்சி அவர்களால் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மத்திய பகுதி செயலாளர் பெருமதிப்பிற்குரிய திரு எல் ஆர் செழியன் ஐயா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பெருமதிப்பிற்குரிய செங்கற்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் ex MP ஐயா அவர்கள் குத்துவிளக்கேற்றி மாபெரும் இலவச மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். பெருமதிப்பிற்குரிய திரு முன்னாள் அமைச்சர், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் பெருமதிப்பிற்குரிய திரு டி கே எம் சின்னையா ஐயா அவர்கள் கலந்து கொண்டு விழாவினை மென்மேலும் சிறப்பித்தார். தாம்பரம் கிழக்கு பகுதி கழக செயலாளர் பெருமதிப்பிற்குரிய திரு எம் கூத்தன் ஐயா அவர்கள், பெருமதிப்பிற்குரிய தாம்பரம் மேற்கு பகுதி கழக செயலாளர் திரு ஏ கோபிநாதன் ஐயா அவர்கள், மாவட்ட கழக பொருளாளர் பெருமதிப்பிற்குரிய திரு கே பரசுராமன் ஐயா அவர்கள், பொதுக்குழு உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய திரு தாமு துரைவேல் ஐயா அவர்கள், தாம்பரம் மத்திய மாவட்ட பிரதிநிதி எக்ஸ் எம்சி பெருமதிப்பிற்குரிய சி ஹரிபாபு ஐயா அவர்கள் மற்றும் கழக உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். தாகூர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, ரத்னமங்கலம், சென்னை ஆறு லட்சத்தி நூற்று இருபத்தி ஏழு. இலவச மருத்துவ முகாம் நாள் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, நேரம் ஒன்பது மணி முதல் இரண்டு மணி வரை, இடம் பீட்டர் நர்சரி மற்றும் தொடக்கப்பள்ளி. ஸ்ரீ ராகவேந்திரா ஆன்மீக சேவை மையம். தாய் தகப்பன் இல்லாத குழந்தைகளுக்கு ஆதரவளித்து கல்வி வழங்குதல், கணவனை இழந்த பெண்களுக்கு உதவி செய்தல், ஆதரவற்றோருக்கு உதவி செய்தல். தேவநேச நகர், பீர்க்கன்காரணை, சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று. Double nine four zero one four seven zero six one nine five nine seven three zero one three zero one, Kanchipuram. மொத்தம் எட்டு நாட்கள் ஆன்மீக சுற்றுலா. முதல் இரண்டு நாள் ரயில் பயணம், மூன்றாம் நாள் அலகாபாத், அயோத்தி, ஐந்தாம் ஆறாம் நாள் காசி, ஏழாம் நாள் கயா, எட்டாம் ஒன்பதாம் நாள் ரயில் பயணம். கட்டணம் ரயில் ஏசி தேர்ட் கிளாஸ் ரூபாய் பதினோராயிரத்தி ஐநூறு. மொத்தம் பத்து நாட்கள். முதல் இரண்டு நாட்கள் ரயில் பயணம், மூன்றாம் நாள் ஆக்ரா, நான்காம் நாள் ஹரித்வார், ஐந்தாம் நாள் குருக்ஷேத்திரம், ஆறாம் நாள் வாகா எல்லை, ஏழாம் எட்டாம் நாள் டெல்லி இரண்டு நாட்கள் சுற்றி பார்த்தல், ஒன்பது பத்தாம் நாள் ரயில் கட்டணம் ரூபாய் தேர்ட் கிளாஸ் ஏசி பதினைந்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
அகில இந்திய ஸ்ரீ ராகவேந்திரா சேவை மையம், இருபத்தி எட்டு நான்காவது தெரு, தேவநேச நகர், பீர்க்கன்காரணை, செங்கல்பட்டு மாவட்டம், சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று. மின்னஞ்சல் S A N D H E E S H Guna at Gmail dot com. Specialities சிறப்பு மருத்துவம், ஜென்ரல் மெடிசன் பொது மருத்துவம், ஜென்ரல் சர்ஜரி பொது அறுவை சிகிச்சை, பீடியாட்ரிக்ஸ் குழந்தைகள் நல மருத்துவம், ஆர்த்தோபெடிக்ஸ் எலும்பியல் மருத்துவம், ஞானியோகாலஜி மகளிர் மருத்துவம், இஎன்டி காது மூக்கு தொண்டை, ஆப்தமாலஜி கண் மருத்துவம், டெர்மட்டாலஜி தோல் மருத்துவம், புல்மோனாலஜி நுரையீரல் மருத்துவம், சைக்கியாட்ரி மனநல மருத்துவம், அனஸ்தியாலஜி மயக்கவியல், ரேடியாலஜி கதிரியக்கவியல், பிசியோதெரபி இயன்முறை சிகிச்சை. சூப்பர் ஸ்பெஷாலிட்டி நவீன சிறப்பு மருத்துவம், கார்டியாலஜி இருதயவியல், நியூராலஜி நரம்பியல், நியூரோ சர்ஜரி நரம்பியல் அறுவை சிகிச்சை, பிளாஸ்டிக் சர்ஜரி பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை, நெஃப்ராலஜி சிறுநீரகவியல், வாஸ்குலர் சர்ஜரி இரத்த குழாய் அறுவை சிகிச்சை, ஆன்காலஜி புற்றுநோயியல், சர்ஜிக்கல் ஆன்காலஜி புற்றுநோயியல் அறுவை சிகிச்சை, கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி இரைப்பை குடல் பிரிவு, ஐவிஎஃப் நியோனாட்டாலஜி பச்சிளம் குழந்தை பிரிவு. For ambulance nine double five one two three six triple zero. ஆன்மீக சேவை மையம் ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா ஆன்மீக சேவை மையம் மற்றும் தாகூர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் இலவச மருத்துவ முகாம் பீர்க்கன்காரணை ஏரிக்கரை, சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. பெருமதிப்பிற்குரிய அறுபத்தி ஓராவது வார்டு வடக்கு வட்டக்கழக செயலாளர் ஸ்ரீ ராகவேந்திரா சேவை மையம் நிறுவனத் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
ராகவேந்திரா ஸ்ரீ அகில இந்திய ராகவேந்திரா சேவை சங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்து நடத்தும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவ முகாமில் எலும்பு, கண் சிகிச்சை அனைத்து மரு- முகாமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாமில் இலவச மருந்து மாத்திரைகளும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நேரம் இரண்டு மணி வரை அனைவரும் வந்து பயனடையுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.